இருக்காருன்னு எனக்கு தெரியல.
அப்ப இப்பவே ஒரு கால் பண்ணி கேளு.
ஆஹா, இல்ல இல்ல, இப்பெல்லாம் அவரு எடுக்க மாட்டாரு. அவர் எந்த கண்ட்ரில இருக்காருன்னு கூட தெரியல. நான் அப்புறமா பேசுறேன் மனோஜ்.
Thanks Rohini, thank you very much.
எங்க போதுங்க.
இந்த நேரத்துல போர்வையை போத்திக்கிட்டு இதுங்க என்ன பண்ணுதுங்க?
இன்னும் கொஞ்ச நேரம் மீனா.
ஏய், என்னடி நடக்குதுங்க? ஏய் மீனா, ஏய், என்னடி நடக்குதுங்க?
இரு.
ஆவி பிடிச்சிட்டு இருக்கோம் அத்தை. ரெண்டு பேருக்குமே கோல்டு பிடிச்சிருச்சு, அதான்.
போர்வையை போத்திட்டு தான் ஆவி பிடிக்கணுமா?
என்ன அப்படியே பிடிப்பாங்க? ஒரே பத்திரம் ஆவி வெளில போயிடுமே.
கோல்டு இருந்ததுன்னா மாத்திரை வாங்கி போட வேண்டியதானே?
இல்ல அத்தை, எல்லாத்துக்குமே சும்மா மாத்திரை போடக்கூடாது. அப்புறம் பின்னாடி ஏதாவது வரும். ஆவி பிடிச்சா சரியாயிடும்.
ஆவி பிடிக்கிறேன், பிசாசு பிடிக்கிறேன். அதுவும் இப்படி நடு ஹால்ல உட்காந்து பிடிக்கணுமா? அதுவும் இப்படி போர்வையை போத்திட்டு பிடிச்சா பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க?
ஓஹோ மீனா, இதுக்கு இன்னொரு வைத்தியம் இருக்குது. இப்படி ஆவி பிடிக்காம அம்மா பக்கத்துல போய் ரெண்டு பேர் நிட்டோம்னா கோல்டு தன்னால சரியாயிடும்.
ஆ? ஏய், அப்ப என்ன ஆவின்னு சொல்றியா?
ஆவின்னு தானே சொன்னேன். ஆவின்னு சொன்னேன். அப்படி சொன்னா தப்பு. மீனா, ஆவில நல்ல ஆவி கெட்ட ஆவின்னு இருக்குது. சில கெட்ட ஆவிலாம் இப்படிதான் ஏதாவது கத்தம். நீ வா, இல்லாட்டி இந்த ஆவி போயிட போகுது. அப்புறம் திரும்பவும் நம்ம தண்ணி சூடு பண்ணிட்டு.
என்னடா பண்ணி வச்சிருக்க?
மேல எல்லாம் தண்ணி
பார்த்தா தெரியல, ஆவி பிடிச்சிட்டு இருந்தோம்.
அம்மா, சுடு தண்ணி மேல ஊத்திட்டாங்கம்மா.
ஏய், நான் எங்கடா ஊத்தணும்? நீயா வந்து விழுந்திருக்கிற. பாரு, பாத்திரங்க வந்து தண்ணி ஊட்டி இருக்குது.
ஓரமா உட்கார்ந்து ஆவி பிடிக்க வேண்டியதானே?
நாங்க எங்க உட்காந்து பிடிச்சா உங்களுக்கு என்ன? கண்ணு தரையில இருக்கணும். இவன் எப்ப பார்த்தாலும் போனை நோண்டிட்டே வரான்.
ஏண்டா, அதான் அப்பவே சொன்னேன்ல இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு. சுடுதண்ணி அவன் மேல கொட்டி இருக்க.
கூடெல்லாம் நல்லாவே குறைஞ்சிருச்சு. உன் ஓவரா சீன் போடுறான். அது ரொம்ப நேரமா திறந்தா இருக்குது.
டேய், இதெல்லாம் ஹால்ல தான் வச்சு பண்ணுவீங்களா? உங்க ரூம்ல எங்கேயாவது போய் பண்ண வேண்டியதானே?
சரியா கேட்டடா. ஆனா எங்களுக்கு எங்கடா ரூம் இருக்குது? மத்த